ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் Ramyoga Magizhan.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் Ramyoga Magizhan.
Video முடிச்சதுக்கு அப்புறம் தான் இன்ட்ரோ எடுக்கிறோம், தப்பா நினச்சிக்காதீங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். இன்னைக்கு வந்து ஒரு வேற லெவல், ஒரு சஸ்பென்ஸான சர்ப்ரைஸான ஒரு ஷாப்பிங் வாங்க தான் பார்க்க போறீங்க. இதுக்குடா இவ்வளோ இதுக்கு ஷாப்பிங் பண்றீங்க, இதுக்கு பிறந்தநாள் வந்து இவருக்கு தானே, நீங்க எதுக்கு இவங்களுக்குலாம் ஷாப்பிங் பண்றீங்க அப்படிலாம் யோசிக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஷாப்பிங் இருக்கும். மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல்ல புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ள
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போகலாம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய தங்கச்சி, மாமா, மருமகள், மருமையன் எல்லாருக்கும் தான் ட்ரெஸ் எடுக்க போகிறோம். கண்டிப்பாக ஃபுல் வீடியோ பாருங்கள். செம்ம ஃபன்னாகவும் நல்ல ஒரு வீடியோவாக இருக்கும்.
என்ன ட்ரெஸ்லாம் எடுத்திருக்கோம், எந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், வயசெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்கேன் அந்த வாட்டி.
வாங்க நீங்க பாப்பீங்க, எல்லாமே பாப்பீங்க. வீடியோக்குள்ள
போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா கிளம்பிட்டோம். கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு என்னென்ன ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்றத காமிக்கிறோம். யார் யாருக்கு எடுக்கிறோம் அப்படின்றதே பெரிய சர்ப்ரைஸ் தான். யார் யாருக்கு எடுக்கிறோம் அப்படின்றத சொல்லிடுவோமா ராமா?
ம் சொல்லு. அப்படியே
சொல்லிடுறேன். யார் யாருக்கு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபேமிலிக்கே எடுக்க போறோம். எதனால அப்படின்னா வேலனுக்கு மட்டும்தான் அத்தை எடுத்து கொடுத்தாங்க, எடுத்து கொடுக்க சொன்னாங்க.
ஃபஸ்ட்டு பிறந்த
எங்க மகிழனோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு மஞ்சு வந்து எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா.
எல்லாருக்குமே எடுத்து கொடுத்துருச்சு.
ஆஹ் அதனால பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சுடிதாரா என்னமோ சம்திங் எடுத்து கொடுத்துருந்தா. ராமனுக்கு ஷர்ட்டு, மகிழனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தா. சரி, அதுக்கு அதுக்காக திருப்பி பண்றோம் அப்படின்னு கிடையாது. நம்ம வந்து அவ நம்மளுக்கு எடுத்து கொடுத்துருக்கா, அதுக்காக நம்ம வந்து திருப்பி ஒரு இது செய்யணும் இல்லையா? ஆஹ் எனக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால ராமன்ட்ட சொன்னேன், இந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கா, நம்ம எடுத்து கொடுக்கணும்டா கண்டிப்பான்னு சொன்னேன். ஓகே எடுத்து கொடு, கண்டிப்பா எடுத்து கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டான். அதனாலதான் இப்ப ஷாப்பிங்காக தான் போய்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே ஷாப்பிங் பண்ண போறோம். ஆஹ் எல்லாரும் யோசிப்பீங்க எதுக்குக்கா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆஹ் எதுக்கு நீங்க ஒரு ஆளுக்கு ஒரு பொண்ணு தானே கஷ்டப்படுறீங்க, கடன் கட்டணும்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. இருந்தாலும் எல்லாத்தையும் ஹாப்பி பண்றோம்ல, அதுவே போதும். என்ன ராமா, அதுவே போதும்.
கண்டிப்பாக.
அதனால பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாய் மாமன்ற கடமையை வந்து விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? அதுக்காக அதை அந்த முறையை நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சிறப்பாகவே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இது முடிவெடுத்து வச்சிருக்கோம்.
ஃப்ளாப் ஃப்ளாப்
ஐயோ வரமாட்டேங்குதுங்க வாயில, முடிவெடுத்துட்டோம். சரி போய் எடுத்துட்டு நம்ம ரிட்டர்ன் வரலாம். நாளைக்கு ஒரு கோல்டு ஷாப்பிங் வரும் உங்களுக்கு, என்ன மேபி நாளைக்கு நாளை கழிச்சு சம்திங் வரும்.
வேலனு
அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க. வேலனுக்கு என்ன எடுக்க போறோம் அப்படின்றதே பெரிய ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தான். அதையும் பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. நாளைக்கு வீடியோவையும் தொடர்ந்து பாருங்க. ஓகே, இன்னைக்கு யார் யாருக்கு என்னென்ன ட்ரெஸ் எடுக்கிறோன்றதையும் பாருங்க. இந்த மாதிரி சாஃப்டா எடுக்கலாம்.
எல்லாம் ஆயிரம் ரூபாய் தான் வரும். இந்த மாதிரி வேணால் பார்க்கலாம். இது மாதிரினா இது மாதிரி வேணால் பார்க்கலாம். இது பார்டர் வராது, இதில் பார்டர் இருக்கும். ஆமாம்,
இந்த கலர் தானே மஞ்சள் நமக்கு எடுத்து கொடுத்துருக்க கலர்.
அப்படி இல்லாத கலராக பாரு.
இது வந்து அறநூறு, அறநூற்றி பத்து.
எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. சுரேஷ் கலர்
இந்த கலர் நல்லா இருக்கும் அவளுக்கு. அதுவும் நல்லா இருக்கும்.
இதுவும் நல்லா இருக்கு.
பச்சை பச்சை
இது நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா.
அந்த கலரில் சட்டை கிடைக்குமா?
இருக்கு.
இந்த கலர்ல எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே.
இந்த கலர் பார்டர் கிடைக்கும், அது கிடைக்கும். சாரி மாடலு முந்தி, அது ப்ளவுஸு,
ஆ ஓ இந்த கலர் நல்லா இருக்குல்ல ராமா?
இது ப்ளவுஸு.
ம்
அவளுக்கு இது நல்லா தான் இருக்கும். அவ கலர்
போட்டால் வேணா கொடுத்தீங்க. மூணாவது நாள் கேட்டீங்கன்னா சட்டை அந்த கலர் அந்த கலர் கொடுப்பாங்க.
இந்தா தான் எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன்.
நல்லா கான்ட்ராஸ்டாக இருக்கும். லைட் பிங்க்கு, ரொம்ப டார்க் பிங்க்குன்னா பெருசாக இருக்கும்.
ரோஹிஷா கொஞ்சம் பிளாக் தான் கரெக்டாக இருக்கும்,
கரெக்டாக இருக்கும் இந்த கலர். உங்க அண்ணன் தான் செலக்ட் பண்றேன்,
கலராக இருக்கும்.
நீளமாக வேணா போடும்.
பார்த்துக்கோங்க.
இப்படி இப்படி போடும்.
இல்லை எனக்கு இல்லை, என் நாத்தனாருக்கு.
அப்படி அதுக்கு இல்லை, பொதுவாக நம்ம போட்டு பார்க்கறதுக்கு தானே. இப்போ நம்ம யாருக்கே எடுத்து கொடுத்தாலும் நல்லா இருக்குமா?
உங்க அண்ணனோட செலெக்ஷன் தான்ப்பா.
ஆமாம், நல்லா இருக்குமான்னு ஒரு பார்வை பார்க்குறது தான், வேற ஒன்றும் இல்லை.
உனக்கு நல்லா இருக்குன்ற உங்க அண்ணன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஓகே தான். இப்போ வந்து மஞ்சுக்கு வந்தோடனே எனக்கு ராமே வந்து சூப்பராக தங்கச்சிக்காக, எங்கள் தங்கச்சிக்கு என் கலருக்கு அவளுக்கு இது நல்லா இருக்கும்னு சொல்லி எடுத்துட்டான். சேலையும் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. போய் பா அண்ணனுக்கு எடுத்துட்டு அதுக்கடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே போய் பாப்பா ரெண்டு பேருக்கு கொடுத்துட வேண்டியதான். வயசு வந்து ஷால் வச்சது வேணும்னு சொல்லியிருக்கா, சுடிதார். பார்ப்போம்.
ஒயிட் கலர் இருந்தா நல்லா இருக்கும். அவன் கலர் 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 பிளாக் தான் இருப்பானா. இது எல்லாம் நல்லா இருக்கும்ல அவனுக்கு.
ம்
ஆ பரவாயில்ல, குழந்தைங்க எல்லாம் அந்த மாதிரி தானே போடுங்க.
பரவாயில்ல, சின்ன பையன் தான். இது இருக்கட்டும், நல்லா இருக்கு.
என்ன என்ன சைஸ்ன்னு தெரியும்.
நாங்கள் வந்து இதில் வந்து இந்த ட்ரெஸ்ஸா இல்லை இந்த ட்ரெஸ்ஸா இல்லை அந்த ட்ரெஸ்ஸா அந்த ட்ரெஸ்ஸான்னு ஒரே கன்ஃபியூஸ்டாக இருக்குது. ஏன் ஒரு மாதிரி டெட் டெட்னு அடிக்குதுன்னு வேற இருக்கு. மஞ்சு சிஸ்
ஃபோட்டோ இருக்கு, ஃபோட்டோ சரி எடு. அந்த தான் இருக்கு பாரு,
இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குல்ல.
அதை எடு. ம்
அதுக்கடுத்து
அந்த கலர் நல்லா இருக்கு. அது பிளாக் கரெக்டாக இருக்குமாண்ணே?
பிளாக்
இல்லை, அவன் அவனுக்கு கரெக்டாக பிளாக்காக இருப்பாப்புல, செட்
அவங்க வேணாம்,
செட் ஆகாது,
ஆகாது.
இருக்காது.
இருக்காது.
இது கூட கொஞ்சம் இருக்கும்.
ஆ இது ஒயிட் கொஞ்சம் எடுப்போம். இதே எடுத்துருவோம்னு எனக்கு தோணுது. நல்லாவும் இருக்கு, கிராண்டாகவும் இருக்கு.
ம்
ட்ரௌசர்
இது எடு, இந்த இந்த கலர் எடுக்கும்.
ஆ இந்த கலர்
ம்
கிராண்டாகவும் சூப்பர். இது ஓகேவா? அஞ்சு போட்டோ அனுப்புவா.
இது ஓகே, அதுவும் ஓகே தான்.
சரி.
சாலை காமிச்சிருப்பா.
முக்கியமாக ஷால், வயசுக்கு வந்து ஷால் போடுற மாதிரி சுடிதார் வேணும்னு சொன்னாங்க.
கால் வந்து
ரொம்ப லாங்கா இருக்குமோ?
இல்லை சரியா வரும்.
சரியா வருமா? கலர் மட்டும் வேற
அவன் கொஞ்சம் வெயிட்டாக இருப்பான்.
ம்
இது அகலம் போகுங்களா?
போதுண்ணே, ரொம்ப பெரிய பிள்ளையெல்லாம் இருக்க மாட்டான், ஒல்லியாக தான் இருப்பான்.
ஏற்கனவே எடுத்து என்னை போட்டுருக்கீங்க. என் பாப்பா பார்த்து சொன்னிச்சு, எப்போ பார்க்கணும் எனக்கு தெரியுமா?
அப்படியா?
அப்போ எடுத்து நான் பார்த்தேன்.
ரொம்ப குத்துன்னு சொல்லுவாடா.
அதுல இருக்கு, நிறைய எடுக்கிறாரு.
ஆ இதுல ஷால் இருக்குமா?
ஆ இருக்கு.
இது நல்லா இருக்குடா ராமு.
மாடர்னா இருக்குல்ல.
ஆ
எங்கள் பாப்பா
தேங்க்யூடா, தேங்க்யூடா. கேட்டேன்னு சொல்லுங்க எனக்கு.
இப்போ நேற்று கூட போட்டிருந்தால.
இது ஓகேயா?
அதே இல்லை இல்லை, இது மாதிரி
வேணுமா?
இந்த மாதிரி இருக்குங்களா?
இது நல்லா இருக்குல்ல?
ம்
இதுக்கு ஷாலு
நல்லா இருக்குப்பா. அப்படி இருக்குமா?
ஏன் அதாவது இந்த சின்ன சைஸ் வந்துச்சா? இருபத்தாறு வந்துச்சா?
நீ அவங்களுக்கு போமா?
ஆ
பெரிய மாட்டாங்க.
யூஸ் அவளுக்கு எடுப்பா இருக்கும் இந்த கலர்.
அண்ணே அண்ணே, இது இந்த மாதிரிலாம் எடுத்து போங்களே.
சாமி அவனுக்கு இதே கலர் தானே வருது?
ஆ
ஆமா,
அண்ணே
கரெக்டா இருக்குல்ல?
அவனுக்கு இதோட கொஞ்சம் டார்க்கு, ஆனா சிமெண்ட் தான்.
ஆ
அண்ணே அண்ணே, பாப்பாவுக்கு பாருங்க கொஞ்சம்.
அவனுக்கு கரெக்டா இருக்கும்.
இதே மாதிரி இதே மாதிரி பாப்பாவுக்கு.
சரியா தான் வரும் அவளுக்கு சின்ன உடம்புல.
வரும்.
இதே மாதிரி காசு இதே மாதிரி இருக்குல்ல.
இது நல்லா இருக்கு, சுடிதார் மாதிரியே. பெரிய ஆளு தான், பெரிய ஆளுக்கு.
நல்லா இருக்கும். கலர் மட்டும் கொஞ்சம் பிரைட்டா எடுத்துருக்குமா? கிரீன் கலர் நல்லா இருக்குல்ல?
ம்
கிரீன் நல்லா இருக்கு. கிரீன் நல்லா இருக்கு. கரெக்டா இருக்கும். ஆ, கலர் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
இது ஓகேயா?
அவ கலருக்கு செட் ஆகும், ஒயிட்டா இருப்பா.
ஏன்
பட்டியாலனா இது வந்து குபு குபுன்னு இருக்குமா?
ஒரு கேட்லாக் வந்துருச்சு. இந்த
ம்
இது ஓகே தானே? ம்
சரி ஓகே எடுத்துரு.
வந்து இந்த மாதிரி தான் கேட்டா எடுத்தாச்சு. இது பட்டியாலா மாடல்ல வருது. கேட்லாக் நல்லா இருக்கு. ஷாலும் இருக்கு அவ கேட்ட மாதிரி. முக்கியமா ஷாலோட டைப்ஸ் தான். இது ஓகே, நான் வச்சிருந்தேன். வந்து ராமா வந்து அவங்க மாமாக்கு வந்து ஷர்ட் தேடிக்கிட்டு இருக்காரு. ஒயிட்லேயே எடுப்போம்னு சொல்லி ஒயிட்ல தேடிக்கிட்டு இருக்காங்க.
வேட்டி வேட்டி
ராம்ராஜில் வந்து ஒயிட் ஷர்ட்டே எடுத்தாச்சு. இந்த கலர்ல வந்து சைஸ் இல்லை, நாற்பத்தி ரெண்டு தான் இருக்கு.
நான்
நம்மளுக்கு எப்பயுமே ஜோதி தான்,
ம்
ஜோதிக்கு தான் வந்துடுறது. நிறைய பேர் பார்த்தோம், அம்முக்குட்டிஸ் நிறைய பேர்த்த பார்த்தோம். எடுத்தாச்சு ட்ரெஸ் எல்லாமே. வீட்டுல போய் என்ன,
அந்த கடையில் அந்த அண்ணன் சொன்னார்ல ஒரு நம்ம ட்ரெஸ்ஸு ஒரு தடவை நாங்களும் வீடியோவில் வந்திருக்கோம்னு.
ஆமா ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் என் பொண்ணு தான் உங்க உங்களோட ஃபேன்ஸ், உங்க உங்க வீடியோ பார்த்துட்டு லாஸ்ட் டைம் என்ன கேட்டாங்க, எப்போ நீ எப்போ உங்க கடைக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி. ரொம்ப சந்தோஷம். அந்த சிஸ்டருக்கு லவ் you. தொடர்ந்து நம்ம வீடியோ எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. வீட்டுல போய் எல்லாத்துக்கும் என்னென்ன எடுத்திருக்கோம்ன்றது எல்லாம் காமிக்கிறோம். சார்னா அவர் பையனுக்கு வந்து வரும்போது பேட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாராம். அதுக்காக சார் போய்க்கு இருக்காரு. நம்ம வந்து இப்ப ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு.
ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்ம வந்து இப்போ அப்டேட் ஆயாச்சு. அடுத்தது வந்து மகிக்கு சாரி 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 வேலனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷலாக ஒரு குட்டி கிஃப்ட் வாங்கிட்டு அதுக்கடுத்து வந்து கோல்டு வாங்கணும், கோல்டு ஷாப்பிங் போகணும். அதெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க வீடியோவில், அடுத்தடுத்த வீடியோவில் அதை பார்ப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு வீடியோ வரும், அதுக்கடுத்து ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ வரும் உங்களுக்கு. அதுக்கடுத்த வீடியோ தான் உங்களுக்கு கோல்டு ஷாப்பிங் வீடியோ வரும். அதுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் வந்து சர்ப்ரைஸ், அதை வந்து நாங்கள் காமிக்க போகிறது இல்லை. ஸ்பெஷல் கிஃப்ட் வந்து பர்த்டே அன்னைக்கு பார்ப்பீங்க, ஓகேவா? அது சும்மா கிஃப்ட் மாதிரி குட்டியாக ஏதாவது வாங்கலாம், டாய்ஸ் அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். பார்க்கலாம் அது எப்படி இருக்குது ஐடியான்னு பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இப்போ வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ட்ரெஸ் வாங்கணும், யார் யாருக்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்றத நாங்கள் வந்து வீடியோவில் பார்த்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. நான் உனக்கு இரநூறுவாய்க்கு பேட் வாங்கிட்டு சொன்னா அஞ்சாயிரம் ரூபாய்க்கு பேட் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
நான் ஒரு விஷயத்த நல்லா ஏ அஞ்சாயிரம் ரூபா இல்லை, நீ வேற ஐநூறு ரூபாடி. அவன் மரத்துல ஏற்கனவே வாங்கி அந்த இது டீனார் போனால் கம்பல்சரி அந்த பேட் வாங்க. நல்லா இருந்துச்சு அந்த பேட் உண்மையில.
டி நகர்ல சரவணா ஸ்டோர்.
சரவணா ஸ்டோர் மாத்தி சொல்றேன், அங்கே உண்மையிலேயே வந்து சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த பேட் வந்து. அது ஆமாம், மைக்கு ரொம்ப பிடிச்சது.
மகிக்கு வந்து இப்ப சர்ப்ரைஸ் பண்ண போறோம் போய். அவன் வந்து இங்க பாருங்க, செம்மையா இருக்குடா, ரொம்ப அழகா இருக்குடா. நாங்க ஓப்பன் பண்ணி உள்ள காமிக்கிறோம். எவ்வளவு உண்மையை சொல்லு, ஃபைவ் ஃபைவ் தௌசண்ட் தானா?
அவன் ஐநூற்றி ஐம்பது ரூபா ஐநூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தான்.
சரி, ஓகே ஓகே ஓகே. யாருக்காக வாங்கியிருக்கீங்க?
என் பையனுக்காக வாங்கண்டி.
ரெண்டு பையனுக்காவா?
ஆமாம், ரெண்டு பேர் இருக்காங்களோ இப்போ.
அங்க வந்துருவாங்க,
ஆ ரெண்டு பேருமே விளாடலாம், நல்லா இருக்கும். இது தூக்கி போட்டாலும் உடையாது, ஏதோ அப்படி தெரிச்சு போனாலும் பெருக்கி வாங்கி ஒட்டி விட்டுருவேன்.
எதுவும் பண்ணாது.
எப்படி நான் இவ்வளோ பெரிய ஆள், இரும்பு கடை என்ன இப்படி நிற்கிறாங்க.
ஆமா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்ததாக என்ன, வேற என்ன ஃபங்க்ஷன் ராமா?
வேற என்ன வேற ஃபங்க்ஷன் நாளைக்கு வந்து அப்புறம் பிறந்த நாளுக்கு போயிடுவேன்.
நாளைக்கு ஷாப்பிங் ஒன்று இருக்கு, கோல்டு ஷாப்பிங்.
பிறந்த நாளுக்கு போனதுக்கப்புறம் வீடியோ நிறையா வரும், நிறையா பாருங்கள்.
ஆமா, அடுத்தடுத்து இருந்தோம் அப்படின்னா நம்ம வீடியோஸ் எடுக்கலாங்க.
ஏன்னா ஃபங்க்ஷன் தொடர்ந்து எல்லா நாளும் ஃபங்க்ஷன் இருக்குது.
ஆமா,
பட் நிறையா ஃபங்க்ஷன் என்னால் போக முடியல, கட் ஆயிருச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குவோம்.
சரி பரவாயில்ல, பாத்துக்குவோம். இப்ப என்ன பண்றது, பர்த்டே ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நம்மளுக்கு அடுத்து வேற எந்த ஃபங்க்ஷனுமே இல்லை.
எந்த ஃபங்க்ஷனும் இல்லை, ஒரு டூரை போட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும். காசு யார் தருவா?
காசு இல்லை.
எங்க அத்தைகிட்ட வேணா கேட்போமா காசு? அத்தை தான் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சோம், ஃபேமிலி எல்லாத்தையோடையும் போலாம் அப்படின்னு சொல்லி கடைசி போக முடியாத சுச்சுவேஷன்.
டூரு போகணும் டூரு போகணும் மாசம் மாசம் சொல்கிறேன், டூரு போக முடியலையே கடைசியில்.
ஆமா,
நாங்கள் போட்ட பிளான் வந்து வேற என்னன்னா, வெளியில் வயநாடு போடலாம்னு போட்டோம், அது சொதப்பலாயிருச்சு.
பார்க்கலாம். போட்டோம், அதுவும் சொதப்பலாயிடுச்சு. எல்லாமே எங்களுக்கு நாங்க முன்னாடியே பிளான் பண்ணா எதுவுமே எங்களுக்கு நடந்ததே கிடையாது. இனிமே பிளான் பண்ணவே கூடாது, பிளானே பண்ணக்கூடாது.
அதனால வந்து அமைதி ஆகிட்டோம் நாங்கள் வந்து. இனிமே
பிளான் பண்ணாம சடனா கிளம்பணும், அந்த மாதிரிதான் பண்ணோம். ஒரு தடவை கொடைக்கானல் வந்து மொட்டை போடுற அன்னைக்கு போட்டோம்ல, போனோம்ல, ஞாபகம் இருக்கா?
மாசம் இங்க
மொட்டை ஃபங்க்ஷன் அன்னைக்கு அடுத்து அப்படியே கொடைக்கானல் போட்டோம்ல, அந்த மாதிரி ஊட்டியா, அந்த மாதிரி சடனா போட்டு சடனா போகணும்.
ஆமாம் ஊட்டி
அந்த மாதிரிதான் பிளான் பண்ணணும், இல்லைன்னா போகவே கூடாது. பிளான் பண்ணா எதுவுமே எங்களுக்கு வழங்க மாட்டேங்குது.
பிளான் பண்ணோம் நாங்கள் நினச்ச மாதிரி ஒரு
சரி பார்க்கலாம். இப்போ வந்து வீட்டில் போய் சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் பாருங்க.
இப்போ போய் பாருங்க, சர்ப்ரைஸை பாருங்க, சர்ப்ரைஸ். இந்த வீடியோல சர்ப்ரைஸ் சேர்ந்து வருது.
ஆமாம், இப்போ வந்து மகிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம். மகி, மகிழா, மகி எங்கடா? வா,
வேணாமா?
வேணாமா கொடுத்துருவோமா?
ஏய், பிளாஸ்டிக் பெட்டு சூப்பரா இருக்கும். நல்லா இருக்கா? ஏய்
நல்லா இருக்கா? கவர் அப்படியே இருக்கட்டும், பிக்க வேணாம்.
பிக்கணும்.
சரிடா,
நல்லா இருக்கா உனக்கு? பிடிச்சிருக்கா?
விளாடலாமா? வெளியே விளையாடு.
இந்தா
அண்ணன் கொடுத்தது மறுவேளை பார்ப்பேன்,
கூட பாப்போம். அப்ப நான் பந்து போட மாட்டேன்.
அவ்வளோதான்.
குடும்பம் இது பிடிச்சி பாரு, நல்லா இருக்கா? தள்ளிக்க மேட்சுமா வை தள்ளு. லேசாக தான் இருக்கு. பால் போடு.
வீட்டுக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து பர்த்டே பாய், பர்த்டே பாய்க்குள்ள ட்ரெஸ் பார்த்துடலாமா? இந்த இப்போ வந்து இந்த நாலு ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நாலு பேத்துக்குமே எடுத்திருக்கோம். நாலு ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா ராமோட செலெக்ஷன் தான், என்னோட செலெக்ஷன் எதுவுமே கிடையாது. உன் தங்கச்சிக்கு நீ தான் செலக்ட் பண்ணணும்னு நான் சொல்லிட்டு, நீ எல்லாமே நீயே செலக்ட் பண்ணுங்கன்னு சரி நானே செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. அவனோட கலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஒரு வந்து கிரே கலர்ல நல்ல ஒரு சூப்பரான ஒரு இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எதனால பிடிச்சிருக்கோம், அந்த சாஃப்ட்னஸ் நல்லா சாஃப்டாக இருக்குது. அவனுக்கு கச கசன்னு இருக்காது மு முதல்ல. அதனால இந்த குர்தா டைப்லாம் நான் எடுக்கலை. இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ரௌசர், எனக்கு ட்ரௌசர் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறாமா, நல்லா இருக்கு. அதனால தான் இது முக்கியமாக எடுத்தது. இதோட கேட்லாக் பார்த்தீங்க அப்படின்னா
நல்லா இருக்கேன், போட்டாலே நல்லா இருக்கு.
ம் அழகாக இருக்குது. ஓகே, இதான் எடுத்திருக்கோம் நம்மளோட வேலன் குட்டிக்கு பர்த்டே பாய்க்கான ட்ரெஸ்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வைஷுக்கான ட்ரெஸ்ஸு அதில் இருக்கு. அப்படி எடுறாமா அந்த கட்ட பையன்? இல்லை, இதில் தான் இதில் தான் இருக்கு. வைஷுக்கான ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்ல வந்து அவ வந்து வைஷு என்கிட்ட சொல்லலை, வைஷு வந்து அவங்க அம்மாட்ட சொல்லி அத்தை வந்து எனக்கு வந்து சுடிதார் வந்து ஷால் டைப்ல ஷால் இருக்கணுமா, சுடிதார் மாதிரி பெரிய ஆளுங்க போடுவாங்கல்ல அந்த மாதிரி அவளுக்கு ஷால் மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னோன்னா நிறையா தான் தேடணும்.
அவ என்ன சொன்னா அதை சொல்லு.
ராமனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேட்லாக்ல இருக்கு பாருங்க. இந்த மாதிரி குர்த்தா வந்து அவனுக்கு அந்த அந்த காலத்துல நம்மள இந்த மாதிரி தானே போட்டிருக்கோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா எங்க கூட நல்லா எம்ப்ராய்டிங்க்கெலாம் கொடுத்து சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த அவளுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து பஞ்சாபி மாடல் பேண்ட்டு, பட்டியாலா டைப்பில் பேண்ட்டு வரும் அவளுக்கு. இது ஆமாம், கொஞ்சம் பெரிய பொண்ணு தானே அவ.
பெரிய பிள்ளை மாதிரி இருப்பா.
அடுத்து காது குத்தெல்லாம் வந்துடும். அடுத்து வந்து சடங்குலாம் வைக்கணும், நிறைய ப்ராசஸிங்லாம் இருக்குது. அப்போ வந்து நல்ல நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். இப்போ வந்து அவளுக்கு வந்து இதான் எடுத்திருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா மஞ்சுக்கு எடுத்த சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா ராம வந்து அவங்க தங்க தங்கச்சி கலருக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி எடுத்த சேலை.
சட்டை
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சேலையுமே. கட்டுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா இருக்கும் கலர். இந்த இந்த கலருக்கு இந்த கலருக்கு நல்லா ஒரு ஆப்டாக இருக்குது, அழகாக இருக்குது. சட்டை பார்த்தீங்கன்னா எடுங்க. அண்ணனுக்கு வந்து சட்டை ஒயிட் எடுத்துட்டோம். நாங்கள் இந்த கலரில் தான் தேடினோம், கிடைக்கல. தேடணும்.
ராமர் பச்சை கிடைக்கல.
சரி, அண்ணன் எப்பயுமே ஒயிட் ஷர்ட்டில் தான் இருப்பார். அதனால ஒயிட் ஷர்ட்டு அண்ட் ஒயிட் கரை வச்சு வேஷ்டி எடுத்தாச்சு எடுத்தாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எங்களோட பர்ஃப்யூம் அங்கே வந்து எப்பயுமே ரொம்ப ஃபேவரட்டான பர்ஃப்யூம் வந்து வாங்கியிருக்கோம். அவ்வளோதான். இதுதான் வந்து பர்த்டேக்கான ட்ரெஸ்ஸஸ். இதெல்லாம் தாய்மாமன் வீட்டு சீரு அப்படின்னு சொல்ல. இன்னும் கோல்டு கொஞ்சம் கிஃப்ட்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து பர்த்டே அன்னைக்கு மற்றதெல்லாம் காமிக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சூப்பரான வீடியோவில் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.